ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா 2024-ல் வாட்ஸ்அப் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். அந்த அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபார் சாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபோனோட வால்பேப்பர் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போது டிஸ்பிளேயில் ஷோ ஆகிட்டுருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா நான் வாட்ஸ்அப்பில் இருந்து தான் டவுன்லோட் போட்டேன் அப்படின்னு சொல்கிறதுனா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் வாட்ஸ்அப்பில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மெட்டா ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரோட ஏஐ கிட்ட வந்து நான் கேட்டேன். அது வந்து எனக்கு இந்தமாரி இமேஜ் கொடுத்தது. நான் வந்து அதை வந்து வால்பேப்பராக வச்சுருக்கேன். இந்த மாதிரி இமேஜஸை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்க மெட்டா ஏஐ அப்படிங்கிற ஒரு ரோபோ மூலிமா எப்படி வந்து நாம் நியூஸை வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிம்பிளாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்பவும் போல் உங்கள் வாட்ஸ்அப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா நியூவாக மெசேஜ் பண்ணுறதுக்கு மேலே ப்ளஸ் சிம்பிளுக்கு மேலே நியூவாக பாருங்கள், கலர் கலராக ரவுண்டாக ஒரு சிம்பிள் வந்து அப்டேட் ஆகிருக்கு. அந்த சிம்பிளை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். அந்த சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நியூவாக மெசேஜ் பண்ணுற மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாதிரி நம்ம வந்து சாம்பிளுக்கு வந்து கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படிங்கிறத வந்து இந்த இதுலேயே சாம்பிளுக்கு கொடுத்துருப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் 2 minutes lunch recipe அப்படிங்கிறத தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் கிளிக் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து அது எப்படி ஆன்சர்ஸ் கொடுத்துருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் ஃபுல்லாக இந்த டிஸ்கிரைபை ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து 2 மினிட்ஸில் உங்களுக்கு தேவையான ஒரு ரெசிப்பியை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இதேமாரி வந்து பாருங்கள், நான் இன்னமும் வேறு கூட நான் வந்து ஹாய்ன்னு சொல்லி மெசேஜ் அனுப்புகிறேன். அந்த ஹாய்க்கு அது பாருங்கள் எவ்வளோ குயிக்காக வந்து நம்மளோட கொஷின்ஸை வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு நமக்கு எப்படி ரிப்ளை பண்ணுது அப்படின்னு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வேறு ஏதாவது நான் டைப் பண்ணி காட்டுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து ரைனிங்குன்னு சொல்லி டைப் பண்ணுறேன். ரைனிங் இமேஜ்னு சொல்லிட்டு அது பாருங்கள் நமக்கு இமேஜாகவே கன்வெர்ட் பண்ணி நமக்கு ஒரு ரைனிங் இமேஜே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொடுக்கும். வெயிட் பண்ணுங்கள், அது வந்து ஏஐ வந்து டைப் அடிச்சிட்ருக்கு பாருங்கள், லோட் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரைனிங் இமேஜ் கொடுத்து அதில் ரைனிங் அப்படிங்கிற வேர்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வேறு ஒரு கொஷினும் கூட இதில் நான் கேட்குறேன். Send me good morning image அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ டைப் அடிச்சிட்ருக்கேன். இப்போது அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பாருங்கள், இது ஒரு இமேஜாக வந்து நமக்கு கன்வெர்ட் பண்ணி ஒரு இமேஜ் வந்து கொடுக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் குயிக்காகவே இருக்குது. இது ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேட்டுக்கலாம். இதில் பாருங்கள், இப்போ நான் வந்து டெல்மி நியூ பைக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேட்குறேன். சாரி, ஃபஸ்ட்டு வந்து ஸ்பெல்லிங் தப்பாக அடிச்சிட்டேன். இப்போது செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா tell me 2024 new model bike அப்படிங்கிற மாதிரி கேட்குறேன் நான்.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரியாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஹிஸ்ட்ரியாக கொடுக்கும். இல்லை சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணால் அது வந்து உங்களுக்கு இமேஜாக கூட கொடுக்கும். ஸோ இது ஒரு வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்க ஒரு நல்ல அப்டேட்னே சொல்லலாம். கூகுளுக்கு ரொம்ப thank you, ஏன்னா இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வாட்ஸ்அப்லேயே வந்து கொண்டு வந்ததுக்கு. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன அப்டேட்ஸை என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்தமாரி சின்ன சின்ன அப்டேட்ஸ் வந்து வந்துருந்தா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி வந்து வாட்ஸ்அப்பு உங்களுக்கு உங்களோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு whatsapp update பண்ணிடுங்க. அப்படி அப்டேட் பண்ணி உங்களுக்கு காட்டல அப்படின்னா வாட்ஸ்அப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்தமாரி ஏஐஓட பேசுகிறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends, மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thank you.